ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி மீண்டும் பாஜக தலைவர் சொல்றாரு. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் நிறைய சீட் கொடுத்திருக்கலாம்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுறாங்க. இது எப்படி பாரு?
இல்ல, அது உண்மைதானே, யதார்த்தமான உண்மை. அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை. இன்னும் சொல்ல போனா கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம்.
நான் சொல்றேன்,
அந்த வியூகத்தை அவர்கள் எதிர்கட்சியாக இங்கே தமிழகத்திலே அவங்க பயன்படுத்தினாங்க, அகில இந்திய அளவில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது அரித்மேட்டிக் தான். ஆனால் இது யதார்த்தமான உண்மை தான், அதை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
கூட்டணி இல்லைன்றத மீண்டும் உறுதிப்படுத்துறீங்க.
இல்ல, அதை நான் சொல்லவே முடியாது, யாருமே எங்க கட்சியில சொல்ல முடியாது.
இல்ல,
இல்ல அது
கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை எங்களது அகில பாரத கட்சி முடிவு செய்யும்.
தலைவரே சொல்றாரு, பாஜக தலைவரே சொல்றாரு.
இல்ல கூடுதல் இடங்கள் கிடைச்சிருக்கும்.
இன்னொன்று இல்ல, இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் பதவியே ஏற்கலப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தி இப்ப என்ன கவலை?
இல்ல கூடுதல் இடம் கிடைச்சிருக்குமா?
அதான் நிச்சயமா கிடைச்சிருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு இடம் கூட இல்லாம போயிருக்குன்றதுல நான் தெளிவா சொல்ல முடியும் என்னால.
இல்ல, இப்போ இதே நிலை நீடிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இதே மாதிரி ஒரு சூழல் தான் தேர்தலுடைய முடிவா இருக்கும் இல்லையா?
இல்ல, அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பத்தி நாங்க கூட்டணியை பத்தி இப்ப பேசவே இல்லை, எங்களோட உழைப்பை பத்தி தான் நான் பேசுறேன்.
இல்ல, அவர் சொல்றாரு, அண்ணாமலை அவர் சொல்றாரு, கூட்டணி இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்ல,
இல்ல, அது அண்ணாமலையின் கருத்து, அவர்கிட்ட கேட்டுக்கோங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் நிறைய கால அவகாசம் இருக்கிறது. அதற்கு முடிவு செய்வதற்கு இன்னும் பெரிய நிறைய கால அவகாசம் இருக்கிறது. அதனால நிச்சயமாக
உங்களுக்கு கூட்டணி வேணுங்கிறது விருப்பமா மேம்?
இல்ல எனக்கு வேணும், நான் அதை தான் சொல்றேன், எனக்கு வேணும் வேண்டானே ஒன்றும் கிடையாது. இப்ப எங்களோட தனிப்பட்ட கருத்து விருப்ப விருப்பே அரசியல்ல கிடையாது. வியூகம், அது ஒரு வியூகம். இந்த வியூகத்தை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் என்பதுதான்.
ம்.
இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சகோதரர்களே நம்ம கூட்டணி வைத்திருக்கலாம்னு சொல்றாங்க, எங்களோட கட்சி தலைவர் வைத்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது யதார்த்தமான உண்மைதான். இன்னைக்கு நான் மறுபடியும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் ஆட்சியினால் அவர்கள் வெற்றி பெறவில்லை, இங்கே உள்ள வாக்குகள் பிரிந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏழு சதவீத வாக்குகளை அவர்கள் இழந்திருக்கிறார்கள்.
எனவே இதே தவிர மீண்டும் செய்வீங்களான்றதான் கேள்வி.
இல்ல, அதுதான் நாங்க இது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். வியூகம் சில நேரங்களில் வியூகம் அமைக்கப்படும், வியூகம் அமைக்காம இருந்திருக்கப்படும். ஆனா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியை பற்றி பேசுவதற்கு என்னை பொறுத்த மட்டில், மாநில தலைவர் என்ன சொன்னாரு எனக்கு தெரியாது, என்னை பொறுத்த மட்டில் இப்பொழுது நேர கால அவகாசம் இன்னும் இருக்கிறது. கூட்டணி என்பது வியூகம். அது இந்த கட்சி தான் இல்லை, இன்னும் பல கட்சிகளை கூட நாங்க சேரலாம், பல கட்சிகளோட இன்னும் இணைக்கலாம். இன்னைக்கு இத்தனை கட்சியை சேர்ந்து இங்க இந்தி கூட்டணின்னு கொள்கை முரண்பாடான கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு வியூகம் அமைக்கலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது என்பது எனது கருத்து. ஆனால் கட்சியை நாங்கள் பலப்படுத்தி கொண்டிருப்போம்.
எந்த அமைச்சரவை உங்களுக்கு என்ன பொறுப்பு மேம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு? அமைச்சரவையில வாய்ப்பு இருக்கா?
நாங்க எதையுமே எதிர்பார்த்து
இல்ல, ஆளுநர் பதவி விட்டுட்டு வந்தீங்க அதுக்காக.
எனக்கு எதையுமே எதிர்பார்த்து நான் வரல. கட்சி பணியாற்ற தான் வந்தேன். இல்லைன்னா அங்க தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க அலுவலகம் திறக்கிறதுக்கு முன்னாடி நாங்க அலுவலகம் திறப்போமா? ஏன்னா அது மிகப்பெரிய சிம்மாசனம் மக்கள் மனசுதான். மக்கள் மனசுல அதுல ஒரு மூணு லட்சம் பேர் அந்த சிம்மாசனத்தை எனக்கு கொடுத்தாங்க. மித்தம் ஒரு மூணு லட்சம் பேர் கொடுத்திருந்தாங்கன்னா நான் அன்னைக்கு அந்த மக்கள் மனசு என்ற சிம்மாசனம் தான் எனக்கு வேண்டிய சிம்மாசனம். அதனால எல்லாமே ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவனிடம் விட்டுறேன், அவ்வளவுதான்.
மேடம், அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை மீண்டும் எழுந்திருக்கு. இந்த கருத்தை கடந்த காலங்களில் பாஜக பாஜக வலியுறுத்திருக்கு ஏற்கனவே கடந்த காலங்கள்ல.
இல்ல, அது அவங்க உட்கட்சி விவகாரம். இல்ல, உட்கட்சி விவகாரம். ஆனா ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பலம் பொருந்திய எதிர்கட்சி இணைந்திருந்தால் நல்லது தானே.